கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏழை எளியவர்கள், திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகளுக்கு நாம் உதவி செய்வது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒரு ஊரில் ஒரு பெரிய மகாராஜா இருந்தார். அந்த ராஜா எல்லாருக்கும் தானம் தர்மம் பண்ணுறது, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, இதுவே அவருடைய வழக்கமாக இருந்தது. அப்படியாக அந்த கிராமத்திலே ஒரு ஏழை விவசாயி இருந்தார். ஏழை விவசாயி. அவரும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். தன்னுடைய மகள் திருமண வயதை எட்டியது. திருமணம் நடத்துவதற்கு வேண்டிய பொருளாதாரம் அவரிடத்துல இல்லை. இந்த மகளிடத்தில் சொல்லி, அம்மா நான் போய் ராஜா கிட்ட போய் ஏதாவது உதவி கேட்டுட்டு வரேன் உன்னுடைய திருமண காரியங்களுக்காக அப்படின்னு புறப்பட்டு போகிறார். போகிற வழியில் இவருக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு, ரொம்ப பசி, சரியான பசி. கையில் இருந்த 2 சப்பாத்தி ரொட்டி துண்டை எடுத்துக்கிட்டு வரார். வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்லான்னு எடுத்து வைக்கிறார். அப்போ ஒரு சின்ன நாய்க்குட்டி ஓடி வந்து அது வாலாட்டிக்கிட்டு இருக்கு. அதுவோ பயங்கரமான பசியில் வாலாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த விவசாயியோ ரொம்ப டயர்டாக இருக்கிறார், இவருக்கும் பசி. உடனே தன்னிடத்தில் இருந்த அந்த 2 சப்பாத்தியும் அந்த நாய்க்குட்டிகிட்ட கொடுத்துட்டார். கொடுத்துட்டு சரி பயணத்தை புறப்பட்டு நேராக ராஜாவை போய் பார்க்குறார். ராஜா கிட்ட போய் இந்த மாதிரி உதவி கேட்குறாரு. ஐயா, எனக்கு ரொம்ப ஏழை, வயசாயிடுச்சு, மகளுக்கு திருமண காரியத்துக்காக வந்திருக்கிறேன், உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ ராஜா சொன்னார், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருக்காவது உதவி செஞ்சுருக்கீங்களா, இரக்கம் காட்டியிருக்கீங்களா? ஐயா நானே ஒரு ஏழை அப்படின்னு. சரி, ஒரு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு. நான் வர்ற வழியில் பசியாக இருந்தேன், ஒரு 2 ரொட்டி துண்டை எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு நாய்க்குட்டி வந்து வாலாட்டிக்கிட்டு உட்காந்தது. அந்த மரத்தடியில் வந்து நான் உட்காந்து சாப்பிட்லான்னு இருந்தேன். அந்த நாய்க்குட்டி வாலாட்டினோடனே இருந்த ரொட்டி துண்டையை நாய்க்குட்டிகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன் ஐயா அப்படின்னு சொன்னாராம். வெரி குட், உனக்கு இருந்ததையும் நீ அந்த நாய்க்குட்டி கொடுத்துட்டு வந்த பாரு, அதுதான் அது பெரிய ஒரு ஆசீர்வாதம், அதுதான் உனக்கு கடவுளுக்கு நீ செய்கிற ஒரு தொண்டு அப்படின்னு சொன்னாராம். அப்போ உடனே உன்னுடைய மகள் திருமணத்தை முழுவதும் நானே பொறுப்படுத்த நடத்தி கொள்கிறேன் என்று சொன்னாராம். பார்த்தீங்களா, ஒரு நாய்க்குட்டிக்கு இரக்கம் காட்டின பொழுது இவருக்கு இரக்கம் காட்டுவதற்கு ஒரு ராஜா இருந்தார். அப்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தில் 30வது வசனத்திலேருந்து 37வது வசனம் வரைக்கும் நீங்கள் பாருங்கள்.
ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது அவன் கள்ளர் கையிலே அகப்பட்டு கொண்டான். அப்பொழுது அவனிடத்தில் இருந்த எல்லாத்தையும் உரிந்து கொண்டான், நகையெல்லாம் உரிந்து கொண்டான். எல்லாத்தையும் உரிந்து கொண்டுட்டு அவனை குற்று ஊராய் அவனை குத்தி போட்டுட்டு போயிட்டாங்க. அவனை உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கான். அப்பொழுது அந்த வழியாக ஒரு ஆசாரியன் வருகிறான், கடவுளுடைய ஊழியத்தை செய்கிறவன். வரும்போது பார்த்துட்டு விலகி போயிடுறான். ரெண்டாவது ஒரு லேவியன் வருகிறான். அவனும் ஒரு ஆசாரியனுக்கு உதவி செய்கிறவன், அவனுக்கு ஆலயத்திலே உதவி ஊழியராக இருக்கிறவன். அவனும் பார்த்துட்டு விலகி போகிறான். பிறகு ஒரு சமாரியன், அவனோ தீண்டத்தகாதவன், ஆனால் விழுந்து கிடக்கிறவனோ ஒரு யூதன். இந்த சமாரியன் வந்து அந்த யூதனை தொடக்கூடாது. ஆனாலும் என்ன செஞ்சான்? அவன் இரக்கம் பாராட்டி அவனுக்கு தன் கையில் இருந்த திராட்சரசம் கொண்டு வந்தான், எண்ணெயை கொண்டுட்டு வந்தான். அதில் ஊற்றி அப்படியே ஒரு கட்டு போட்டு தன் தோள் மேலே சுமந்துக்கிட்டு வந்து நேராக சத்திரத்தில் கொண்டு வந்து சேர்த்து, ஐயா சத்திரத்தானே, ஒரு 2 காசு உன் கையில் கொடுத்துட்டு போகிறேன், இவனை பராமரிச்சுக்குங்க, இவனுக்கு வந்து நீங்கள் இன்னும் அதிகமாக ஏதாவது செலவு செஞ்சால் நான் வந்து திரும்பி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இயேசு அந்த உவமையின் மூலமாக, அந்த கதையின் மூலமாக அங்கே சித்தரிக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் இப்படி இரக்கம் பாராட்டுகிறவர்களாக இருப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க. இன்றைக்கு அவர்கள் என்ன விருப்பத்தோடு இருக்காங்களோ அந்த விருப்பத்தை நிறைவேற்றும். போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ளும். வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.